இது அனைத்தும் ஒருபுறம் இருக்க, இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இருபது அம்ச அமைதி திட்டத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இதை ஏற்பதாக இஸ்ரேல் கூறிய நிலையில் ஹமாஸ் மௌனம் காத்து வந்தது. இதையடுத்து அந்த அமைப்புக்கு ட்ரம்ப் மூணு நாள் கெடு விதித்திருந்தார். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பு தற்போது போர் நிறுத்த அமெரிக்காவின் ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு முன்வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு தேதி வெளியாக உள்ளதுதான் அமெரிக்க அதிபரின் காசா மக்கள் மீதான இந்த திடீர் கரிசனத்திற்கு காரணம். இது குறித்து பேசிய அமெரிக்க அதிபர், சமீபத்தில் உலகில் பல போர்களை நிறுத்தியதற்கு தனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவை அவமதிப்பதற்கு சமம் என கூறியிருந்தார். இதுவரை ஏழு போர்களை நிறுத்தி இருக்கிறேன். இதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு வழங்குவார்களா? சத்தியமாக இல்லை. அவர்கள் எதுவும் செய்யாத ஒருவனுக்கு தான் கொடுப்பார்கள். எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கவில்லை என்றால் அது தனது நாட்டிற்கு அவமானம். நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு அது தேவையில்லை. ஆனால் இந்த நாடு அதை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ட்ரம்ப் உதிர்த்த இந்த வார்த்தைகள் மூலம் அமைதிக்கான நோபல் பரிசு வாங்குவது ஒன்றே அவரது குறிக்கோளாக இருப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இருப்பினும் அமெரிக்காவின் இந்த போர் நிறுத்தத்திற்கான திட்டத்திற்கு ஹமாஸ் முதலில் மறுப்பு தெரிவித்த நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைக்கு முன்வந்துள்ளது. இந்த சூழ்நிலையை அமெரிக்க அதிபர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் உடனே போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். அமெரிக்க அதிபர் தனது சுயநலத்திற்காக செய்யும் இந்த செயல் மூலம் காசா மக்களுக்கு நல்லது நடந்தால் சரிதான் என்ற எண்ணமே அனைவரின் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் காசாவின் விடுதலையை வலியுறுத்தி ஆதரவு குரல்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. காசா மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் விதமாக திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வரும் நிலையில் வரும் எட்டாம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானத்தில் போராட்டமானது நடைபெற உள்ளது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன.